சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பிரைம் இந்தியா அறக்கட்டளை மற்றும் மீடியா பார்ட்னர் நியூஸ் 7 தமிழ் இணைந்து சிக்ஷா சக்தி விருதுகள் 2025 நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் பள்ளிக் கல்வியில் சிறந்து விளங்கும் பள்ளிகளை கௌரவிக்கும் விதமாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி கௌரவ தூதர் வினோத் சர்மாவால் தலைமையில் நடத்தப்பட்டது. இதில் 200க்கும் மேற்பட்ட முன்னணி பள்ளிகளை ஒன்றிணைத்து 7 முக்கிய பிரிவுகள் கீழ் 45 மதிப்புமிக்க விருதுகள் சிறந்த சாதனைகளை அங்கீகரிக்கின்றன. இது கற்றலின் எதிர்காலத்தை வடிவமைக்கவும் கல்வியாளர்கள் மற்றும் நிறுவனங்களை கொண்டாடுகிறது. இந்த நிகழ்ச்சியில் மாலாவியின் உயர் ஆணையர் லியோனார்ட் மெங்கேசி, தமிழகத்தின் முன்னாள் சுகாதார அமைச்சர் டாக்டர் HV Hende, முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் ஆலோசகர் பொன்ராஜ், முன்னாள் SP Kaliyamoorthy, நடிகர் RK Suresh மற்றும் இயக்குனர் கதிரவேன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். குழந்தைகளின் நலனும் பாதுகாப்பான கல்வி சூழலும் என்ற நோக்குடன் செயல்படும் பிரைம் இந்தியா அறக்கட்டளை கல்வியின் எதிர்காலத்தை வலுப்படுத்தும் முன்னோடிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சியாக சிக்ஷா சக்தி விருதுகள் 2025 அமைந்தது.
மலாவின் நாட்டின் தூதுவராக சென்னையில் பணிபுரிந்து வருகிறேன். இது மட்டும் இல்லாமல் துபாயில் நெக்ஸ்ட் ரைஸ் ட்ரேடிங் என்றும் வினோத் we Sharma ventures limited என்ற சென்னையிலும் பிரைம் இந்தியா ஃபவுண்டேஷன் என்று சென்னையில் சுமார் 15 வருஷங்களாக நடத்தி கொண்டு வரும். இன்றைய தினம் முக்கியமான தினம் எங்களுக்கு. 15 வருஷம் தொடங்கி முடித்து சிக்ஷா சக்தி அவார்ட்ஸ் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுக்க பல துறைகளில் நன்றாக செயல்பட்டு வர பள்ளிக்கூடங்களுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு விருது வழங்க. இது மட்டும் இல்லாமல் என்னுடைய புத்தகம் start before you are ready என்ற ஒரு புத்தகம் என்ற லான்ச்சும் இன்றைக்கி வச்சுருக்கோம். மூன்றாவதாக ஒன் பிங்க் சீனியர் கேர் என்ற ஒரு சர்வீசஸ். இது முழுக்க முழுக்க சீனியர் கேர், முதியோர்களுக்காக சேவை சம்மந்தப்பட்ட ஒரு சர்வீஸ். இது doctor Hande, former health minister, அவர் கையால் இந்த ஒன் பிங்க் சர்வீசஸ் இன்றைக்கி தொடங்க உள்ளோம். இங்கே வந்திருக்கும் எல்லா ஊடகங்களுக்கும், எஸ்பெஷலி நியூஸ் 7க்கும் நன்றி.
இந்த சிக்ஷா சக்தி அவார்ட்ஸ், அதில் சேவாலயா நிறுவனம் லாங் ஸ்டாண்டிங் எஜுகேஷன் சர்வீஸ், அதாவது பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு தரமான கல்வி சேவை செய்து வருகிறோம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் சேவாலயா செலக்ட் ஆகி இன்றைக்கு இந்த அவார்ட்ஸ் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த அவார்டு சேவாலயா பெறுவதற்கு நாங்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். சேவாலயா நிறுவனம் 37 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு 580 கிராமங்களிலே தன்னுடைய 58 கிளைகளின் மூலமாக 37 ஆண்டுகளிலே சுமார் 16 லட்சம் பயனாளிகளை போய் சென்றடைந்திருக்கிறது. இந்த வகையிலே இந்த சேவையில் பல்வேறு சேவைகள், மருத்துவ சேவை, கிராம முன்னேற்ற சேவைகள், ஸ்கில் டெவலப்மெண்ட், அப்புறம் மிருகங்களுக்கான சேவை, இப்படி பல சேவைகளிலே சேவாலயாவில் மிகவும் முக்கியமான சேவையாக இருப்பது ஆதரவற்ற குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற இலவசமான கல்வி சேவை.
தமிழ்நாடு, இந்தியா பார்த்திங்கன்னா கல்வி தரத்தில் எங்கேயோ நம்ம முன்னேறி இருக்கோம். இங்கே படித்து எவ்வளவோ விஞ்ஞானிகள், சிஇஓஸ் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி மலாவி நாட்டில் நம்மளோட வி.கே. சர்மா அவரோட தலைமையில் ஒரு அம்பாசிடராக நம்மளோட கண்ட்ரிக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட கல்வியும் அந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுல ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து பார்க்கவும் கேட்கவும் சந்தோஷமாக இருக்குது. இதை கலந்துக்கிறதுல ரொம்பவும் பெருமையாக இருக்குது. Thank you and wishing the team all success.
Last year, our governor of Tamil Nadu, Thiru R.N. Ravi, he came as a chief guest and we had the centenary celebrations. And this year, I'm really very happy to give an award to the school. So I'm receiving it on behalf of the school, and I'm really very, very happy and honored to receive this particular award.
My father's hard work. So everyday our hard work பண்ணது எல்லாமே நான் பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு வந்து இது ஒரு லாங் வெயிட்டட் சக்ஸஸ் ஈவெண்ட் மாதிரி எனக்கு இருந்திருக்கு. So I'm very happy that it has finally come true because I have seen him work hard throughout his lifetime for this. So I'm very happy for it.
நாங்கள் எங்களோட ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா வந்து no child should be left behind. So ஒரு ஒரு குழந்தையும் நம்ம கிட்ட கொடுத்த ஒரு ஒரு குழந்தைக்கும் கொடுக்கணுன்றது தான். ஸோ அதுதான் இந்த academics we focus more on other skills even. So குழந்தைங்கள சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் பண்ணுறதுலேருந்து அவன் எப்படி சாப்பிட்ணும், அதுக்காகவே we just provide ஒரு ஆறா கேன்டீன் வச்சது. அவன் டெக்னாலஜிக்கலாக என்னென்ன டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்றது ஒரு ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் கொடுக்குறதா எங்கள் சிஓ சாரோட விஷனே. ஸோ கமர்ஷியல் மோட்டிவ் இல்லாமல் ஒரு நல்ல விஷனரியாக இருக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு நல்ல சிட்டிசனை கொடுக்கணுன்றது தான் we just focus on it. So அப்படி தான் we just done a lot of things.
First of all, I would like to thank the Shiksha Shakti Awards for choosing our school, and it's a great privilege for us to be here to receive this award. So it's like our children probably would have get motivated through this. Like this will really help them that yes, of course, when school gets, what is the benefit that we are going to gain through this and what has to be done from our end. The children need to be updated, so grown. So this will really motivate us, and we would like to extend a heartfelt thanks to the team and the crew members who work really behind this.
And our school is receiving the award for the hybrid model. And main aim of our school is to bring the 21st century skill to the children and reach the education wherever possible with the 100% efficiency. So we have brought the Misty and rover, and we are proud to say that first school in India, we have a rover and Misty. And apart from it, the STEM project, the children are doing it and they have been getting the prizes in hackathon. So we feel proud.
The Shiksha Shakti Award has recognized our school for receiving this award. The school has represented me as a principal to come and receive it, and we feel proud they are recognizing the awardees as well as the school in different way.
Shiksha Shakti, நம்மளோட சக்தியே யங்ஸ்டர்ஸ் தான். அதுவும் எஜுகேஷன், அதுவும் பள்ளிக்கால பருவ எஜுகேஷன், ஸ்கூல் எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். மலாவி நாட்டு தூதர் மூலமாக இந்திய தூதர் வினோத் வி சர்மா இந்த நிகழ்ச்சி மூலமாக காட்டிட்டு இருக்காரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ப்ரோக்ராமை நாங்கள் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு. Thank you and news 7க்கு salute.
Karate, silambam, கதை, கட்டுரை இது மாதிரி அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கேன். இந்த மேடையில் நான் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த அவார்டு வந்து எங்களுக்கு எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, இன்க்ளூசிவ் எஜுகேஷன் பர்டன், அதாவது ஐக்யூ லெவல் குறைவாக இருக்கிற மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், இந்த மாதிரி டிசேபிலிட்டி குழந்தைங்களுக்காக ஸ்கூல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டுருக்கோம். அந்த குழந்தைங்களும் நார்மல் குழந்தைங்களோட சேர்ந்து படிக்கணுன்ற ஒரு விஷயத்துக்காக நாங்கள் கொண்டு வந்த இந்த புது இனோவேஷன் மெத்தட்ஸில் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஸ்பெஷலி எஜுகேட்டர் அப்படின்ற அவார்டு வந்து பள்ளியோட தாளரான எனக்கு கொடுத்ததுக்கு இந்த அவார்டோட குழுவுக்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.